பிரியமானவர்கள், எப்படி இருக்கிறீங்க? இந்த நல்ல நாளில் உங்களை சந்திப்பதில் மீண்டும் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி நான் வரவேற்கிறேன். இந்த நல்ல நாளில் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு நீங்கள் ஆயத்தத்தோடு இருக்கிறீங்கிறத நான் நம்புகிறேன். ஆண்டுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் தியானிக்க வேண்டிய வேத வசனம் 1 நாளாகமம் 15ஆம் அதிகாரத்தில் 29வது வசனத்தை நான் வாசிக்க கேளுங்க. கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி தாவீதின் நகரம் மட்டும் வந்தபோது சவுலின் குமாரத்தியாகிய மீகாள் பலகண வழியாய் பார்த்து தாவீது ராஜா ஆடி பாடி வருகிறதைக் கண்டு அவனை தன் இருதயத்திலே அவமதித்தாள் என்று போட்டிருக்கு. இந்த வசனத்தை கொஞ்சம் நீங்கள் அப்படியே உற்று நோக்கி பாருங்க. இந்த இடத்துல என்ன சம்பவிக்குது? ஒரு தேவனுடைய உடன்படிக்கை பெட்டியை சுமந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரவேல் அனைத்துக்கும் ராஜாவாக தாவீது அபிஷேகம் பண்ணப்பட்டார். அந்த கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை சுமந்து வருகிற அந்த நேரத்தில் தாவீதுடைய நகரத்துக்கு வந்த பொழுது அவன் ஏற்கனவே அந்த உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பதாகவே அவன் நடனமாடி கொண்டிருக்கிறான். அன்பு தேவ ஜனமே, இது தாவீது யாரு தெரியுமில்ல உங்களுக்கு? வேத வசனத்தை வாசித்திருக்கிறீங்க. ஆண்டுடைய வசனம் சொல்லுகிற தாவீதை கர்த்தருடைய தாசன், ஆண்டவரால் அபிஷேகம் பண்ணப்பட்டு இஸ்ரவேல் ராஜா. ஒரு ராஜா பாருங்க, தேவனுக்கு முன்பதாக தன்னை தாழ்த்தி கொண்டிருக்கிறார். தேவனுடைய பெட்டி, அதாவது உடன்படிக்கை, அந்த உடன்படிக்கை பெட்டியை பார்த்த மாத்திரத்தில் தாவீதுக்கு மனசில் அவ்வளோ பெரிய சந்தோஷம், அவ்வளோ பெரியதான ஆறுதல் அவன் மனதில். தன்னை ராஜா என்று கூட நினைக்காம பெட்டிக்கு முன்பதாய், தேவனுடைய பெட்டிக்கு முன்பதாக நடனமாடி கொண்டு வருகிறான். இதை நீங்கள் முந்தின வசனத்தில் 28வது வசனத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா, அப்படியே இஸ்ரவேல் அனைத்தும் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை கம்பீரத்தோடும் எக்காளங்கள், பூரிகைகள், கைத்தாளங்கள் தொனியோடும் தம்புருகளையும் சுரமண்டலங்களையும் வாசிக்கிற சத்தத்தோடும் கொண்டு வந்தார்கள். எவ்வளோ பெரிய காரியம்! ஒரு கர்த்தருடைய பெட்டியை அவங்க சும்மா எடுத்துகிட்டு வரல, கீதவாத்தியங்களோடு ஆரவாரத்தோடு மகிழ்ச்சியோடு ஆடி பாடி கொண்டாடிட்டு வர்றாங்க. அப்போ ராஜா தாவீது தேவனுடைய அபிஷேகத்தை பெற்றவன், இஸ்ரவேல் அனைத்துக்கும் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டவன்.
அவனுக்கு ராஜானா நம்ம ஊரில் இருக்கிற ராஜா மாதிரி எப்படி சிங்காசனத்தில் உக்காந்துக்கிட்டு வர்ற மாதிரி அல்ல, இவன் ஒரு கொஞ்சம் வித்தியாசமானவர். அதனால தான் தாவீதை ஆண்டவர் தன் இருதயத்துக்கு ஏற்றவனாக தெரிந்து கொண்டார். நான் ராஜாவாச்சே, நான் எப்படி பெட்டிக்கு முன்னாடி இறங்கி ஆடணும் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் உள்ளத்தில் எழும்பலை. பெட்டியை பார்த்த மாத்திரத்தில் இறங்கி நடனம் ஆடி கொண்டிருக்கிறார். அப்போ அந்த நிகழ்ச்சியை எல்லாரும் பார்த்து வருகிறதா அந்த சூழ்நிலையில் அவனுடைய மனைவியாயிருக்க சவுலுடைய குமாரத்தியாகிய மீகாள் பலகண வழியாய் பார்த்து தாவீது ராஜா ஆடி பாடி வருகிறத கண்டு அவனை தன் இருதயத்தில் அவமதித்தாளாம். என்ன மனுஷன்யா இவன், இவனை போய் நம்ம கல்யாணம் பண்ணியிருக்கிறோமே, இஸ்ரவேல் அனைத்துக்கு ராஜான்னு சொல்லி இவனை போய் தேர்வு செஞ்சு வச்சிருக்கிறாங்க, இவன் ஒரு கூத்தாடி மாதிரி பெட்டியை பார்த்து ஆடிட்டு வரானேன்னு சொல்லி அவர் தலையில கை வைத்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை சம்பவத்தை பார்த்த தன்னுடைய மனைவியாயிருக்கிற மீகாள் இருதயத்தில் அவமதித்தாலும் போட்டிருக்கு. அப்படின்னு என்ன அர்த்தம் தெரியுமா? அவளுடைய ஆவி இந்த தேவ மனுஷனோடு ஒத்து போகலை. இவன் தேவனுடைய ஆவியில நடனம் ஆடிட்டு இருக்கிறான். நீங்க சொல்லுங்க, ராஜா நடனம் ஆடுவாரா? நம்ம ஊர் ராஜா வந்து இறங்கி, நம்ம நாட்டில் இருக்கிற பிரதமர் இருக்காங்க, முதலமைச்சர் இருக்கிறாங்க, ஒரு நிகழ்ச்சி நடக்குதுன்னா வந்து கம்பீரத்தோடு அந்த அட்மாஸை அப்படியே பார்த்துட்டு இறங்கி அவங்களுடைய இதை அப்படி செஞ்சுட்டு போவாங்க. எங்கேயாவது அந்த மாதிரி சம்பவங்கள் நடக்குமா? ஆனால் இந்த ராஜா பாருங்க வித்தியாசமானவர். காரணம் என்ன தெரியுமா? ஒரு தேவ அபிஷேகத்தை உணர்ந்தவன், கர்த்தருடைய அபிஷேகம். என் மனைவி பாப்பா, அவன் பாப்பான், இவன் பாப்பான்லாம் தாவீது செய்யலை. கர்த்தர் பார்க்கிறார். என் ஆண்டவருடைய பெட்டி வந்து கொண்டிருக்கிறது. அந்த பெட்டியை பார்த்த மாத்திரத்தில் தாவீது சந்தோஷத்தோடு இறங்கினான். நீங்கள் இருக்கிறீங்கல்ல ஆண்டவருடைய பிள்ளைய, உங்களை யார் அவமதிச்சா என்ன, இதை பற்றியெல்லாம் பார்க்காதீங்க. நான் ஆண்டவருடைய ராஜ்யத்துக்கு போகிறேன், நான் ஆண்டவரை ஆராதிக்கிறேன், யாராவது ஏதாவது சொல்லுவாங்களா? நினைக்காதங்க. நீ ஆண்டவருடைய, நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளாக நீங்கள் இருந்து பாருங்க, அவரை தேடுங்க, அவரை ஆராதிச்சு பாருங்க. உங்கள் வாழ்க்கையில ஏசப்பாவுடைய நாமத்தை நீங்கள் உயர்த்தும் பொழுது யார் உங்களை அவமதிச்சா என்ன, யார் உங்களை தூஷணம் பண்ணா என்ன, அதெல்லாம் பார்க்க நீங்கள் அதை பொருட்படுத்தாதங்க. கர்த்தருடைய ஆவியானவர் உங்கள் மேல் இருக்கிறார். இந்த கால வேளையில் உங்களை பார்த்து பேசி கொண்டிருக்கிறார். நீங்கள் எதற்காகவும் ஆண்டவரை விட்டு போகக்கூடாது, ஆண்டவரை விட்டு நீங்கள் விலகக்கூடாது. நீங்கள் தேவ ஜனம், ஆண்டவரால் அழைக்கப்பட்டிருக்கிற பிள்ளைங்க. அதனால தான் அந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. அப்போ இதற்காக தான் கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். நீங்கள் ஆண்டவருக்கு முன்பதாக நீங்கள் கர்த்தருடைய சந்தோஷத்தை அனுபவிங்க. உலகத்தில் பணம், பொருள் அதுதான் சந்தோஷம் அப்படின்னு பல பேர் நினைக்கிறாங்க. பெரிய ரிச்சாக வாழ்ந்துட்டு அப்படியெல்லாம் இல்லைங்க.
நீ எவ்வளவு உயர்ந்த நிலையில் இருந்தாலும் சரி, உன்னை படைத்தவர் உனக்கு முன்பதாய் நிற்கிறார் என்று சொன்னால் உன்னால் தாழ்த்தி நடக்க முடியும். நீ ஆண்டவருடைய பிள்ளையாக இருக்கிறத பல பேர் பார்ப்பாங்க. இன்னைக்கு அவங்க உதாசீனப்படுத்தலாம். மீகாள் பலகணிய வழியாய் பார்த்து இருதயத்தில் அவமதிக்கிறார். அதனால பிரச்சனை தாவீதுக்கு இல்லை, மீகாளுக்கு தான் பிரச்சனை. அதனால தேவஜனமே, இந்த செய்தியை கேட்குற நீங்கள் ஆண்டவருடைய அன்புக்குள்ளே வளர்ந்து பாருங்க. ஆண்டவரோடு நல்ல நெருங்குங்க. ஆண்டவரிடத்தில் நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பை, தொடர்பை, ஒரு உறவை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். ஜெபிக்க முடியலை, ஆராதிக்க முடியலைன்னு சொல்லி கொண்டு இருக்கிறதான மனிதர்களுக்கு மத்தியில் நீங்கள் ஆண்டவரோடு நடந்து பாருங்க. உங்களுக்காக கர்த்தர் யாவை செய்து முடிப்பார். அந்த அவமதித்த மீகாளுடைய காரியத்தை ஆண்டவர் பார்க்கல, ஆடி பாடின தாவீதை கர்த்தர் கண்டு கொண்டார். தாவீதை இஸ்ரவேல் அனைத்துக்கு ராஜாவாக வைத்தது ஆண்டவருடைய இருதயத்தில் பாருங்க, எவ்வளவு பெரிய சந்தோஷம். அந்த ஜனங்கள் அந்த தேவனுடைய பெட்டியை பார்த்த மாத்திரம் ராஜாவே ஆடுறாரு, நமக்கு என்ன காரியம்னு சொல்லி இறங்கி நடனமாடி இருப்பார்கள். அந்த இடத்துல நீங்கள் இருந்திருந்தீங்கன்னா கொஞ்சம் நீங்களும் நானும் இருந்திருந்தா எப்படி நடந்து கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஆனால் மீகாள் கொஞ்சம் வித்தியாசமாய் சிந்திச்சிட்டா. உலகம் அப்படி தான் சிந்திக்கும். அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. ஆண்டவருக்காக எழும்புங்க, இயேசுவை ஆராதிங்க, இயேசுவுக்காக செயல்படுங்க. அந்த தேவன் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் பிள்ளைகளையும் செழிக்க பண்ணுவார். கண்களை மூடலாம், தெய்வ சமூகத்தில் ஜெபிப்போம். அன்புள்ள தகப்பனே, இந்த நாளில் இந்த செய்தியை கேட்ட உடைய பிள்ளைங்க, ஆண்டவரே, தாவீது உடன்படிக்கை பெட்டியை பார்த்த மாத்திரத்தில் அவன் ஆடி பாடி நடனமாடி வருகிற காட்சி, ஆண்டவரே, அவன் உள்ளத்தில் அவ்வளவு பெரிய சந்தோஷம். என் ஆண்டவருடைய பெட்டியை பார்த்த மாத்திரத்தில் என்னால் நிற்க முடியலை, நான் ராஜா என்று கூட அறியலை அப்படின்னு சொல்லி தேவனுக்கு முன்பதாய் தன்னை தாழ்த்தி உங்களை தேடி ஆராதித்த தாவீதை போல என் பிள்ளைங்க எழும்பட்டும். ஆண்டவரே, ஆராதிப்பதற்கு இடையூறு யார் எழும்பினாலும் இடையூறை பற்றி சிந்திக்காம மீகாள் இருதயத்தில் அவமதித்தான்னு சொல்லப்பட்டிருக்கு. யார் அவமதிச்சா எங்களுக்கு என்ன ஆண்டவரே, நீர் ஜீவனுள்ள தெய்வமாக இருக்கு, உங்களை ஆராதிப்பதற்காகவே நாங்கள் பிறந்திருக்கிறோம். இதோ இந்த கர்த்தருடைய சமூகத்தில் கேட்ட செய்தி உன் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். ஆண்டவர் தாமே ஆசீர்வதித்து நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. God with you.